அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 3ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 20ஆம் திருநாள். ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசி, ஷஷ்டி திதி வளர்பறை, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் சிலளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் இருந்தால் தடவிட்டு போங்க. நிறைய ப்ரெஷர் டென்ஷன் குறையும். சில பேருக்கு தலைவலி தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும், மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. இன்றைய நாள் பல பிரச்சனைகள் இருந்து கண்டிப்பாக விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மெயினாக திருச்செந்தூர் இந்த மாதிரி இடங்கள்ல கடல் உள்வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அதே மாதிரி அந்த இடங்கள்லாம் கொஞ்சம் மழை தாக்கங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு, பார்த்துக்கணும். நீரினால் ஆபத்து, நீருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எர்த்துக்வேக், பூகம்பம், இதெல்லாம் வந்து பல இடங்கள்ல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, பார்த்துக்கணும். மெயினாக இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, ஓரளவுக்கு பிரச்சனைகள் ஓயக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொன்னா மெயினாக வந்து Kadagam, ரெண்டாவது விருச்சிகம், மூன்றாவது எப்படி பார்த்தாலும் ஒன்றும் சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை, ஆனாலும் Magaram பரவாயில்ல.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். அதே மாதிரி நல்ல செலவும் ஏற்படும். கோவப்பட்டு அவசரப்பட்டு சில வார்த்தைகளை கொட்டுற மாதிரி வரும். அதெல்லாம் மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள், செலவுகள், ஒரு கவலை, இந்த மூணும் கலந்த நாளாக தான் இன்றைய நாள் இருக்கும். ஆனா முடிஞ்ச அளவுக்கு உங்களால முடியும்னா அது முடியும்னு சொல்லுங்க. ஓவர் பர்டன் எடுத்துட்டு ஐயோ முடியலையேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. அதை மட்டும் பாருங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியானர் மஞ்சள். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். ஒரு சில பேருடைய வீட்டுல பெண்களுக்கு சில தேவைகள் இருக்கும். அந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தேவைகளை நீங்க முடிச்சு வைக்கக்கூடிய பிராப்தமா இருக்கலாம். சில பேருடைய வீட்டுல ஏதாவது பணப்பற்றாக்குறை இருக்கலாம். அந்த பணப்பற்றாக்குறையை முடிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வரலாம். ஆனா இன்றைய நாள் செலவுங்கிறது இன்னவிட்டபிள். பட் உங்களுக்கு அது சந்தோஷமா தான் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானது மஞ்சள் நிறம். கடகராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைய கிடைக்கும். நண்பர்களால் நிறைய சந்தோஷம் ஏற்படும். ஹெல்த் பார்த்துக்கு. இந்த மாதிரி நாட்கள்ல வீட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரியில்லைங்கிற மாதிரி ஓடும். ஆனால் இந்த நாள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது, மனசாட்சியோடு இருக்கிறது, இந்த ரெண்டுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை மட்டும் பாருங்க, நல்லா இருப்பீங்க. கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த மாதிரி நாட்கள்ல வேலையில ஒரு சேஞ்ச் வருதுன்னா கப்புன்னு எடுத்துக்கணும். இருக்கிற வேலை மாறுற மாதிரி இருந்ததுன்னா சந்தோஷமா எடுத்துக்கணும். இல்லை இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் இருப்பேன், என்னுடைய ரூல் இப்படிதான், நான் இப்படிதான், என்னுடைய ஸ்டைல் இப்படிதான், இப்படிலாம் பேசக்கூடாது. ஆனால் சந்திரன் கனெக்ட் ஆகிறதுனால அது டப்புன்னு இன்னொருத்தருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி போயிடும். வர்ற ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக எடுத்து நீங்கள் மூவ் பண்ணாதான் பெட்டர். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ பிரயாணங்கள் ஏற்படலாம். நிறைய பேர் ஆலயங்களுக்கு சென்று வருவது, அம்மன் கோவிலுக்கு சென்று வருவது, தான தர்மங்கள் செய்வது. யாரோ உங்க ஃப்ரெண்டு அவங்க வந்து உங்களுக்கு வந்து உதவி அப்படின்னு கேட்பாங்க. அந்த உதவியை நீங்க பண்றதுனால உங்களுக்கு பெரிய வெற்றி. மெயினாக லாஸ்ட் ஒரு 2-3 நாளாக இருக்கிற ஹெல்த் பிரச்சனைலாம் ஓரளவுக்கு குறையும். பட் ஸ்டில் இந்த நாள் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசி நிறம் பச்சை. துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. மெயினாக வந்து அஜீரண கோளாறுகள். சில பேருக்கு அந்த அஜீரண கோளாறுகள்னாலேயே தலைவலி வரும். இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் பெட்டராக இருக்கும். பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்பட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு பார்வையில் விருச்சிகம் இருக்கு. அதே மாதிரி 7ஆம் இடத்துல குரு சந்திரனுடைய சேர்க்கை. கண்டிப்பா மனைவி அல்லது கணவருக்காக செலவு, உணவிற்காக செலவு. ஒரு சில பேருக்கு வர வேண்டிய பாக்கிகள் மற்றவங்க கிட்ட இருந்து வரணும்னா தாராளமாக வரும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நேரடியாக பண்ணணும். மறைமுகமாக செய்யும் பொழுது செட் ஆகாது. இதை மட்டும் பார்த்துங்க. நீங்க என்ன பிளான் பண்ணுறீங்களோ தாராளமாக நடக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேர் உணவு சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். எந்த விதத்திலையுமே பண நஷ்டம் ஏற்படாம தப்பிச்சுக்கக்கூடிய நாள் இந்த நாள். நிறைய பேருக்கு கடன் கிடைக்கும். சில பேர் கடனுக்காக பணத்தை கொடுப்பீங்க. இதெல்லாம் ஓகே. ஆனால் என்னதான் இருந்தாலும் கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணுங்கிறத மறந்துடாதீங்க. மற்றபடி நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, தாராளமாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மகர ராசி அது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய சந்திரன் பெரிய வெற்றியை கொடுக்கிறார். மன சந்தோஷத்தை கொடுக்கிறார். பொருளாதாரத்துல ஏற்றத்தை கொடுக்கிறார். அசாத்தியமான தைரியத்தை கொடுக்கிறார். அமோகமான நாள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். பெரிய சந்தோஷம் இருக்கக்கூடிய நாள். கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியான நிறம் மஞ்சள்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் எந்த விஷயத்த நீங்கள் மற்றவங்களுக்காக செய்யணும்னு இருக்கீங்களோ அதை தாராளமாக பண்ணுவீங்க. அம்மாவுடைய ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து ஒரு எதிர்பாராத ஒரு சின்ன கிஃப்ட் வரக்கு சான்ஸ் இருக்குது. நல்ல நாளாக இருக்கப்படும். பண தேவைகள் பூர்த்தியாகும். சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு நிறைய பேர் இருக்கிற பிரச்சனை வந்து ஹெல்த் பிரச்சனைலாம் கம்மியாகும். கோபம் எது இருந்தாலும் அது கம்மியாகும். எந்த விஷயத்துக்காக நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் முடியும். மிகவும் வெற்றிகரமான யோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.